யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சங்கரத்தையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Bobigny வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசுப்பிரமணியம் சுகுமார் அவர்கள் 21/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சிவசுப்பிரமணியம் லீலாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற செல்வரட்னம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பாலகுமாரி அவர்களின் அன்பு கணவரும், தினேஷ், சந்தோஷ், கபிலாஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஷபீனா, நிமாலினி, அஞ்சலிகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிவகுமார், காலம் சென்ற தேவகுமார், விஜயகுமார், சூரியகுமார், காலம் சென்ற சாந்தகுமாரி, நந்தகுமார், வசந்தகுமாரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், நாகநந்தினி, பாபினி, பவானி தேவி, சத்யகலா, கிருபானந்தன், காலம் சென்ற பரமேஸ்வரன், பாலகணேசன், பாலசுந்தரம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நிலா, சச்சின் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.